ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தால் அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்களின் ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான 12 ராசிகளுக்கும் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை செக் பண்ணி நீங்கள் வேணுங்கிற ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டும். மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்க கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று அனைவரும் அனைத்து விதமான லட்சுமி கடாட்சத்தையும் வாழ்வில் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி 2022ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி புதன் பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சூரியன் சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பு காரணமாக கவர்மெண்ட் தொடர்பான ஜாபுக்கு யாராவது முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே நாள் முழுவதும் நீங்கள் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல நிலைகளும் உண்டு. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கு பேச்சுவார்த்தைகளை இப்போ நீங்கள் நடத்துவீங்க. அதன் மூலமாக விரைவிலேயே உங்களது இல்லத்தில் சுபகாரியம் நடத்துவதற்கான தேதி முடிவாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் நீங்கள் உங்கள் பேச்சின் மூலமாக நல்ல காரிய வெற்றிகளை பெற முடியும். உங்களது பேச்சு திறமை காரணமாக உங்களால் அதிகமான நல்ல ஆதாயமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு கூடக்கூடிய நாளாக அமையுங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறுங்க. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அவர்கள் ஒரு ஊன்றுகோலாக இருந்து உங்களது சகோதர சகோதரிகள் இன்றைய தினம் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் சொத்துக்களை வாங்குவதாலோ அல்லது விற்பனை செய்வதாலோ உங்களுக்கு நல்ல லாபங்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் அமைந்திருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு கடன் சுமையை தீர்ப்பதற்கு உங்களது நண்பர்கள் உதவி செய்வார்கள். பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக திருப்தியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எது எந்த விஷயங்கள் சந்தோஷம் தருமோ அந்த சந்தோஷமான செயல்களை இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணியிலிருந்து சீக்கிரமாக வீட்டுக்கு போயிட்டு அல்லது சீக்கிரமாக அலுவலகத்திலிருந்து கிளம்பி உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வேலையில் ஈடுபடலாம்.
பண வரவுகள் உங்களது செலவுக்கு ஏற்ப நல்ல திருப்திகரமாகவே கிடைக்கும் என்பதால் இன்றைய தினம் மிக மிக சூப்பரான ஒரு நாளாக அமைங்க. ஆனால் கவனமாக திட்டமிடுங்க. நம்பகமான நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பேசி இன்றைய தினம் தேவையான உதவிகளை பெற்று செயல்படுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அன்புக்குரிய உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய காதல் உணர்வானது மற்ற எல்லா விஷயங்களையும் தொத்திக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது காதல் உணர்வு மூலமாக உங்களது சுற்றியுள்ள அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் மிக அழகாக நல்ல ஒரு அற்புதமான உணர்வை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கை மூலமாக மற்ற விஷயங்களும் உங்களுக்கு அழகாகும். இன்றைய தினம் சிறப்பான ஒரு அழகான காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது புலன்களுடைய எல்லையை தாண்டியது காதல் என்ற உண்மையை இன்றைய தினம் உங்கள் நல்ல அனுபவபூர்வமாக உணரக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது காதலரானவர் உங்களுக்குள்ளேயே உருகி உங்களுக்குள் கலக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. சூப்பரான ஒரு நாளாக காதல் வாழ்க்கை இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய வேலைகள் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பூங்கால் போன்ற சுற்றுலா தலங்களுக்கு நீங்கள் இன்றைய தினம் மாலையில அப்படியே காலார நடந்து போயிட்டு நேரத்தை செலவிட விரும்புவீங்க. திருமண வாழ்க்கையில் இன்றைய தினம் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு இன்றைய தினம் ஏற்படுதுங்க. எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையும். எனவே இல்லற வாழ்க்கையிலும் அது பிரதிபலிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான உங்களுக்கு அன்பு உணரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் வெள்ளை கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமைங்க. மேலும் நம்பர் 1 முதல் நம்பர் 1ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பெரியவர்கள் ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல நன்மைகள் காத்திருக்கு. எனவே ஆலோசனைகளை கேட்டு பெற்று செயல்படுங்கள். இன்றைய தினம் சில விருந்தினர்கள் திடீர்னு வருகை தருவாங்க. எனவே அவர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான நல்ல சூழ்நிலைகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் வந்து இன்னும் அதிகரிக்குங்க. புதிதாக நெருக்கங்கள் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இல்லற வாழ்க்கை இனிமையாக தேனாக கற்கண்டாக தித்திக்கும். கடன் சார்ந்த பிரச்சனை எல்லாம் இப்பொழுது படிப்படியாக குறையிறதுனால மன நிறைவு மற்றும் மன நிம்மதி அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உடல்ல இருக்கக்கூடிய அந்த அசதி சோர்வு எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகள், வம்பு வழக்கு, கோர்ட் கேஸ்ல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி இன்னைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
என்ன காரியங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க நினைத்த பாத்திரத்தில் செய்து முடிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்க தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்க கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்க தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.